வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாண்டிச்சேரி இருதய ஆண்டவர் கோவில், அதுக்கு வந்திருக்கோம். கோயிலை சுற்றி பார்க்கலாம். பாருங்கள், கோயில் வாசல்லே அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. சாரி.
ஹாய்.
எங்கே வந்திருக்கோம் நம்ம? சொல்லு.
இருதய ஆண்டவர் கோவில்.
டேய் குண்டு.
அண்ணா.
எங்க அவன்? இங்கே அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க கோவிலில்.
அவன் பாண்டு பையன்.
ஹலோ மக்களே, இப்போ நம்ம வந்திருக்கிறது அரியாங்குப்பம் மாதா கோவில். பாருங்கள், அந்த கோயிலை நான் வீடியோவில் காட்டுறேன். எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாம் கொடியோடு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இதுதான் அரியாங்குப்பம் மாதா கோவில். ஓகேங்களா?
நம்பர் நம்பர் கொடுப்பா, நான் வேணா வாங்கி கொடுக்குறேன், வச்சுக்க சொல்லு. இந்த பேக் நானே எப்படி வாங்கலாம்னு நான் அந்த வாஞ்சூரில் தான் வாங்குவேன், இங்கெல்லாம் வாங்க மாட்டேன்.
சாரி, ஹாய் கட்டு.